திருப்பெருந்துறை என்று அழைக்கப்படும் ஆவுடையார் கோவிலை பூத கணங்கள் தான் கட்டினதுன்னு நம்முடைய சைவ சமய வரலாறு சொல்லுது. இது எப்படி நம்புறதுன்னு கேட்டால் அங்கே உள்ள சிற்பத்தை பார்த்தா உங்களுக்கே தெரியும். இது மாதிரியான சிற்பத்தை மனிதனால் செதுக்கவே முடியாதுன்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அக்காலத்தில் புதிதாக கோவில் கட்டுற ஸ்தபதிகள் கூட ஆவுடையார் கோவில் சிற்ப அடங்கலுக்கு புறம்பாக என்று தங்களுடைய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு விடுவாங்களாம். அதாவது ஆவுடையார் கோவிலில் உள்ள சிற்பத்தை போன்று எங்களால் செய்ய இயலாது, ஆகவே அதை தவிர்த்து மற்ற வேலைப்பாடுகளை செய்து தருகிறோம் என்று ஒப்பந்தம் செய்வாங்களாம். இதிலிருந்தே தெரிய வேணாம், இது மனிதனால் கட்டப்பட்ட ஆலயம் அல்ல, சிவபூத கணங்களால் கட்டப்பட்ட ஆலயம் என்று. இந்த ஆவுடையார் கோவில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்துவாக பிறந்த எல்லாருமே, தமிழனாக பிறந்த எல்லாருமே, தமிழ்நாட்டில் பிறந்த எல்லாருமே சென்று தரிசிக்க வேண்டிய ஸ்தலம் திருப்பெருந்துறை என்று அழைக்கப்படும் ஆவுடையார் கோவில்.